புலிகள் என்றால் சைனட் அடித்து இறந்திருக்க வேண்டும் என்பதும் ஸ்ரீதரனால் கூறப்பட்ட ஒரு சில வார்த்தைகள். சுமந்திரன் அவர்கள் தமிழ் தேசியத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்ளவில்லை. அவருடைய தமிழ் தேசியத்தினுடைய வரைவிலக்கணம் அங்கேதான் பிரச்சனையை ஆரம்பிக்கின்றது. இப்பொழுது தாங்கள் புலிகளுடைய ஆதரவாளர்கள், நாங்கள் நான் புலிகளுடைய உரிமையாளர்கள் என்று கூறுகின்ற ஒரு பகுதியாரும் இருக்கிறார்கள். ஸ்ரீதரனுக்கு இருக்கின்ற அந்த தமிழ் தேசிய பற்றாளர்களுடைய வாக்குகளும் இவருக்கு சிதறியிருக்கிறது. இவரை வெறுத்து கொண்டிருக்கிறார்கள். அதே வேளையிலே தமிழ் தேசியத்தை விரும்புகின்ற பலரும் இவர் மீது விமர்சனங்களை, உண்மையான விமர்சனம், தவறான விமர்சனம், தவறான பார்வை, உண்மையான பார்வை என்று இரண்டு பக்கத்து பார்வையாலும் அவருடைய கழுத்திலே கயிற்றை தொங்க விட்டு தூக்கி விட்டிருக்கிறார்கள். சேடம் இழுத்தது போல் அவருடைய அரசியல் வாழ்வு நகர்ந்து கொண்டிருக்கிறது. வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றேன் இலங்கையன். இந்த செய்தியிலே நாங்கள் சுமந்திரன் அவர்கள், MA Sumanthiran அவர்கள், தமிழரசு கட்சியினுடைய செயலாளராக இருக்கின்ற MA Sumanthiran அவர்கள் நல்லவரா கெட்டவரா? இது பலருடைய மனதிலே ஒரு கேள்வியாகவும் இருக்கிறது. பலர் அவரை கெட்டவர் என்றும் கூறுகிறார்கள், பலர் நல்லவர் என்றும் கூறுகிறார்கள். அதே வேளையிலே தமிழ் தேசியத்தை விரும்புகின்றவர்கள் ஒட்டுமொத்தமாக கிட்டத்தட்ட 90 வீதமானவர்கள் அவரை நிராகரித்திருக்கிறார்கள். அதனுடைய காரணம், தமிழ் தேசியம் என்பது விடுதலை புலிகள் என்ற இயக்கத்திற்கு பின்னால் இருப்பது. தமிழ் தேசியம் என்றால் இயக்கத்துக்கு ஆதரவானவர்கள், விடுதலை புலிகளுக்கு ஆதரவானவர்கள் என்று ஒரு மறைமுக கருத்து இருக்கிறது. அதிகமான விடுதலை புலிகள் ஆதரவாளர்களாக இப்பொழுதும் இருப்பவர்கள், அதாவது விடுதலை புலிகளில் இருந்தவர்கள், பிரிந்தவர்கள், பிரிந்து நிற்பவர்கள், அவர்களை மறுதளிப்பவர்கள், அவர்கள் செய்த தவறுகளா சரியா என்பதை தாண்டி நிற்கின்ற ஒரு சிலர் இப்பொழுது அவர்களையும் வெறுத்து நிற்கிறார்கள். இருக்கின்ற பொழுதும் அவர்கள் தமிழ் தேசியத்தை ஆதரித்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ் தேசியத்தை பின்பற்றுகின்ற அளவிலே ஒட்டுக்குழுக்கள் என்று பட்டம் சூட்டப்பட்ட, நாங்கள் கூறவில்லை, பட்டம் சூட்டப்பட்டவர்களாக இருக்கின்ற புளொட்டோ, டெலோவோ, EPDPO, EPRLFO இவர்களும் தமிழ் தேசியத்தை இப்பொழுது முன்னணியில் வைத்துக் கொண்டு இயங்கிக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே வேளையிலே மட்டக்களப்பிலே எடுத்து பார்க்க போனால் சாணக்கியன் அவர்கள், சாணக்கியனோடு சேர்ந்தவர்கள், தமிழரசு கட்சியிலே இருக்கின்றவர்களும் தமிழ் தேசியத்தின் பின்னால் நாங்கள் நிற்கின்றோம் என்பதை நேரடியாகவும் மறைமுகமாகவும் பாராளுமன்றத்திலேயும் சரி பகிரங்கமாகவும் சரி அவர்கள் கூறிக்கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
சரி, எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் தமது தேசியத்தை ஆதரிக்கிறாரா வெறுக்கின்றாரா என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது, சுமந்திரன் அவர்கள் தமிழ் தேசியத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்ளவில்லை. அவருடைய தமிழ் தேசியத்தினுடைய வரைவிலக்கணம் அங்கேதான் பிரச்சனையை ஆரம்பிக்கின்றது. அவர் புலிகள் தவிர்ந்த தமிழ் தேசியத்தை ஆதரிப்பதுதான் தமிழ் தேசியம் என்ற ஒரு வரவிலக்கணத்தை வைத்திருக்கிறார். ஆம், புலிகளுக்கு மாத்திரம் தமிழ் தேசியம் உரித்தானதும் அல்ல. புலிகளுடைய ஆதரவாளர்கள் அல்லது புலிகளுடைய வியாபாரிகள், புலிகளை வைத்து வியாபாரம் செய்கின்ற வெளிநாட்டிலே இருக்கின்றவர்கள், அதாவது பிரபாகரன் அவர்கள் இருக்கின்றார்கள் என்று கூறுபவர்கள், இறந்தது என்று கூறுபவர்கள், இரண்டையும் பேசாமல் இருக்கின்றவர்கள், இப்படி ஒரு 7-8 பிரிவுகள் ஒட்டுக்குழுக்களாக பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதாவது 2009ஆம் ஆண்டு பிரபாகரன் அவர்கள் இறந்தார் என்று பலர் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே பார்க்கின்ற பொழுது அதற்கு பின்பாடாக தமிழ் தேசியத்தையும் விடுதலை புலிகளையும் உரிமை கொண்டாடி கொண்டிருக்கின்ற ஒரு கூட்டம், அதே விடுதலை புலிகளில் இருந்து பிரிந்தவர்கள், பிரிந்து கொண்டிருப்பவர்கள், அடுத்தவரை தூசிப்பவர்கள் என்று பலர் இருக்கிறார்கள். அவர்கள் பல கொள்கைகளோடு இப்பொழுது தங்களுடைய வார்த்தை பிரயோகங்கள், எதிர்ப்புகள், ஆதரவுகளால் தங்களை யாரென்று காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அதே வேளையிலே விடுதலை புலிகளாக இருந்த பலர் ஊழல்வாதிகளாக இருக்கின்றார்கள். பொது மக்களுடைய பணத்தை இயக்கத்துக்காக வெளிநாட்டுக்களே வாங்கி அதன் பிற்பாடு அதனை உரிமை கொண்டாடியவர்கள், அந்த நிறுவனங்களை அழித்தவர்கள், திட்டமிட்டு அந்த நிறுவனங்களுடைய பணத்தை எடுத்து தாங்கள் சொந்தத்திற்காக எடுத்துவிட்டு அதற்பிற்பாடு தாங்கள் இப்பொழுது தாங்கள் புலிகளுடைய ஆதரவாளர்கள், நாங்கள் தான் புலிகளுடைய உரிமையாளர்கள் என்று கூறுகின்ற ஒரு பகுதியாரும் இருக்கிறார்கள். அதே வேளையிலே விடுதலை புலிகளுடைய தலைவருடைய அந்த கொள்கையின் பின்னால், அதாவது தமிழ் ஈழம் என்ற கொள்கையை விடுதலை புலிகளே எப்பொழுதோ அவர்கள் கைவிட்டு விட்டார்கள். அவர்களுடைய போராட்ட வடிவம் மாறலாம், போராட்டம் மாறாது என்ற கொள்கையின் பின்னால் அங்க இனமானவர்கள், குடும்பத்தை இழந்தவர் என்று பலர் இருக்கிறார்கள். அவர்கள் உண்மையான பற்றோடு இப்பொழுது இருக்கிறவர்களும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் இப்பொழுது சுமந்திரன் அவர்களை பார்க்கின்ற பொழுது, சுமந்திரன் அவர்களுடைய அணுகுமுறை, அவர் முற்றுமுழுதாக போராட்டம் என்பதை வெறுக்கின்ற ஒருவர். பகிரங்கமாக கூறியிருக்கிறார், மறைமுகமாக கூறியிருக்கிறார். அவருடைய கூட்டுக்கள், அவர்களுடைய நடத்தைகள், அவருடைய நகர்வுகள், அது போராட்டத்தை தேவையற்ற விடயம், ஆயுத போராட்டம் தேவையற்ற விடயம் என்று அவர் 2010ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் அந்த பாராளுமன்ற தேர்தலிலே வருகின்ற பொழுது, அதாவது அந்த அதற்குள் வருகின்ற பொழுது, அந்த வெற்றிக்குள் வருகின்ற பொழுது அவர் வந்து அப்பொழுது கூட அவர் நிராகரித்துக் கொண்டிருந்தார். காரணம், அப்பொழுது புலிகளும் இல்லை. சரி, அது ஒரு புறம் இருக்க, தொடர்ந்தும் அவர் சில விடயங்களிலே அவர் நேரடியாக பகிரங்கமாக அவர்கள் இல்லைத்தானே என்ற தோரணையில் அவர் எதிர்த்த பல பேட்டிகளும் இருக்கின்றன. இருந்தாலும் கூட அவர் தன்னுடைய வெற்றிகள் குறைய குறைய, அவருடைய வெற்றியினுடைய வீரியம் குறைய குறைய, அவருடைய வெற்றியினுடைய அந்த வாக்காளர்கள் குறைய குறைய, தோல்விகளை தழுவிக்கொண்டிருக்கின்ற பொழுது அவர் சற்று தேசியத்துக்கு உள்ளே வருகின்ற அந்த மாயையை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அது அவர் தன்னுடைய கொள்கையை தாண்டியும் ஆரம்ப காலகட்டங்களிலே தமிழ் தேசிய கூட்டமைப்போடு பாராளுமன்ற உறுப்பினராக சிறப்பாக அவர் தேர்வு செய்யப்பட்ட பொழுதும், அதாவது வாக்கால் அல்ல, அவர் சம்பந்தனையாவால் நிர்ணயிக்கப்பட்ட பொழுதும் நியமிக்கப்பட்ட பொழுதும் அதன் பிற்பாடு வந்த பொழுதும் அவர் அந்த ஈகங்கள், இழப்புக்கள், மாவீரர்களை பற்றி பேசவில்லை. ஆனால் செல்ல செல்ல தோல்விகள் அவருடைய கண்ணுக்கும் மனதுக்கும் படப்பட அவர் முள்ளிவாய்க்கால் அப்படி இப்படி நாங்கள் அவர்களை பார்க்கக்கூடியதாக இருந்தது. தான் தேசியத்தையும் நான் கடைபிடிக்கிறேன், தேசியத்திலும் பற்றாக இருக்கின்றேன் என்று சற்று நடிக்க ஆரம்பித்து விட்டார். அந்த நடிக்க ஆரம்பித்த அந்த கட்டத்தில் இருந்து இப்பொழுது வரையும் அவர் தன்னுடைய அந்த நடிப்பு உண்மையிலேயே அவர் தேசியத்தை பால் இல்லை, இருந்தாலும் அவர் நடிக்க ஆரம்பித்து இப்பொழுது வடமாகாண மாகாண முதலமைச்சர் தேர்தலுக்காகவும் நடித்து கொண்டிருக்கிறார் என்பது நாங்கள் மாற்ற முடியாத கருத்து. அதாவது அது அது சரி தவறு என்பதை நாங்கள் கூற வரவில்லை. ஆனால் அவர் தேசியத்தின் பால் இருக்கின்றவர்களுடைய வாக்கை அபகரிப்பதற்காக, எடுத்துக்கொள்வதற்காக அவர் நடித்துக் கொண்டிருப்பதை அது பகிரங்கமாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இது நாங்கள் அவரை தவறு சரி என்று கூறவில்லை. ஆனால் இந்த பதவியை எடுத்துக்கொள்ள வேண்டும், இதுதான் அவருக்கு கிடைத்த கடைசி சந்தர்ப்பம். இருந்தாலும் கூட ஸ்ரீதரனுக்கு இருக்கின்ற அந்த தமிழ் தேசிய பற்றாளர்களுடைய வாக்குகளும் இவருக்கு சிதறி இருக்கிறது. இவரை வெறுத்து கொண்டிருக்கிறார்கள். அதே வேளையிலே தமிழ் தேசியத்தை விரும்புகின்ற பலரும் இவர் மீது விமர்சனங்களை, உண்மையான விமர்சனம், தவறான விமர்சனம், தவறான பார்வை, உண்மையான பார்வை என்று இரண்டு பக்கத்து பார்வையாலும் அவருடைய களத்திலே கயிற்றை தொங்க விட்டு தூக்கி விட்டிருக்கிறார்கள். சேடம் இழுத்தது போல் அவருடைய அரசியல் வாழ்வு நகர்ந்து கொண்டிருக்கிறது. இங்கே சுமந்திரன் அவர்கள் தேசியத்தின் பால் இல்லாமல், அதாவது இலங்கை தேசியம் என்று பார்க்கின்ற பொழுது அவர் ஒரு நல்ல அரசியல்வாதியாகத்தான் நாங்கள் கணிக்க முடியும். அந்த இலங்கை பொதுவாக பேரினவாத முழு இலங்கையிலும் ஒரு கட்சி, தமிழரசு கட்சி இருக்குமாக இருந்தால், அதாவது ஆதரவு இருக்குமாக இருந்தால் அதிலே இருக்கின்ற ஒரு தரமான ஒரு அரசியல்வாதி என்று கூறலாம். இருந்தாலும் கூட இந்த தமிழ் தேசிய நீரோட்டத்தில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள், ஸ்ரீதரன் அவர்கள், சாணக்கியன் அவர்கள், அர்ச்சுனா அவர்கள், இப்படி பலர், சங்க கட்சி, மான் கட்சி என்று இவர்கள் அனைவரும் தேசியம், தமிழ் தேசியம் என்று பேசிக்கொண்டு இப்பொழுது வாக்குகளை வெல்வதற்கும் அந்த வாக்குகளை அபகரிப்பதற்கும், அதாவது வாக்குகளை பெறுவதற்கு என்று கூறுவதை விட அபகரிப்பதற்கும் அவர்கள் தயாராகி இப்பொழுதும் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். பலரை உள்வாங்கி இருக்கிறார்கள். இருந்தாலும் தமிழரசு கட்சிக்கு அதிகமாக வாக்கு அளித்தவர்களும் தமிழ் தேசியத்தை விரும்புகின்ற பலர். அதே வேளையிலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் முன்னணி கட்சிக்கு வாக்களித்தவர்களும் முற்றுமுழுதாக தமிழ் தேசியத்தை விரும்புகின்றவர்கள். காரணம், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குழு தமிழ் தேசியத்தை மட்டுமே பேசி எப்பொழுதும் புலிகளையோ மாவீரர்களையோ முன்னாள் புலிகளையோ இந்நாள் புலிகளையோ அல்லது பிரதேச வேறுபாடோ அப்படி இல்லாமல் அவர்களை அவர்கள் செய்த அத்தனையும் சரி, தவறையும் சரி, சரியையும் சரி என்று வாதாடி கொண்டிருப்பவர்கள், அதையே பிடித்து கொண்டு அரசியல் செய்பவர்கள். அரசியல் வியாபாரம், அதுவும் ஒரு அரசியல் வியாபாரம். இருந்தாலும் கூட ஸ்ரீதரன் அவர்கள் பக்கமும் தமிழ் தேசிய பற்றாளர்கள் 99% இருக்கிறார்கள். இருந்தாலும் ஸ்ரீதரனுனால் புலிகளும் நிராகரிக்கப்பட்டன, புலிகளுடைய தேர்தலும் நிராகரிக்கப்பட்டது. 65-75 வாக்குகள் அந்த பேச்சால். பிரதேச வேறுபாடு, தோட்டக்காட்டான் என்ற வேறுபாட்டில் நிராகரிக்கப்பட்டார்கள் முன்னாள் புலிகள். புலிகள் என்றால் சைனட் அடித்து இறந்திருக்க வேண்டும் என்பதும் ஸ்ரீதரனால் கூறப்பட்ட ஒரு சில வார்த்தைகள். அதே வேளையிலே புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு அந்த அவர்கள் நிராயுதபாணிகளாக சரணடைந்தவர்கள், அந்த புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட அந்த போராளிகளையும் ஒரு சில இடங்களிலே அவர் புலனாய்வுத்துறையினுடைய அடியாட்கள் என்ற ஒரு பதாகத்தையும் அவர் பேசியதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அந்த வகையிலே அவருக்கு ஒரு சில நிராகரிப்புகள் இருந்தாலும் அவருக்கு அதிகமாக தமிழ் தேசிய பற்றாளர்கள்தான் ஆதரவாக இருக்கிறார்கள், அல்லது தமிழ் தேசிய பற்றாக நடிப்பவர்கள் ஆதரவாக இருக்கிறார்கள் என்பது உலகம் அறிந்த உண்மை. அதனால் தான் ஸ்ரீதரன் எந்த நாட்டிற்கும் போக வர முடிகிறது. அங்கே எந்த தமிழ் தேசிய பற்றாளர்களோ இயக்கத்திலே இது பிரிந்திருக்கின்ற பிரபாகரன் குடும்பம் இறந்தது என்று கூறுகின்றவர்களோ, இருக்கின்றது என்று கூறுகின்றவர்களோ, ஆனால் இருக்கின்றது என்று கூறுகின்றவர்கள் நிச்சயமாக ஸ்ரீதரனுக்கு எதிரானவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நடுநிலையாக இருப்பவர்களோ ஸ்ரீதரனுக்கு எந்தவித எதிர்ப்பையும் காட்டுவதை நாங்கள் பார்க்க முடியாமல் இருக்கிறது. ஆனால் சுமந்திரன் வெளிநாடுகளுக்கு வந்தால் ஏதோ ஒரு குழு அவரை எதிர்த்து கொண்டிருக்கிறது. அந்த குழு நல்ல குழுவா அல்லது சுமந்திரன் கெட்டவரா என்பது நீங்கள் இப்ப இந்த செய்திகளை பார்ப்பவர்கள் கேட்பவர்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் தான் அதனை நிர்ணயிக்க வேண்டும். அதற்குள் நாங்கள் வர விரும்பவில்லை. இருந்தாலும் கூட சுமந்திரன் அவர்கள் உண்மையிலே தமிழ் தேசிய பற்றாளரா இல்லையா என்ற நாங்கள் நாமத்தை பார்ப்பதாக இருந்தால் அவரை தெரிவு செய்து அவர் உண்மையிலேயே பற்றாளரா இல்லையா என்று நாங்கள் வடிகட்டி பார்ப்பதாக இருந்தால் அவர் தமிழ் தேசிய பற்றாளர் அல்ல, அதை அவரே கூறியிருக்கிறார். இருந்தாலும் கூட இப்பொழுது அவர் தான் அந்த வடமாகாண தேர்தல் கதிரையை பிடிப்பதற்காக நடித்து கொண்டிருக்கிறார் என்பது முற்றுமுழுதாக அவருக்கே தெரிந்த விடயம். இருந்தாலும் கூட அந்த நடிப்பிற்கு முட்டுக்கட்டையாக இருக்கின்ற அவர்களுடைய ஒற்றுமையினம், அந்த தமிழரசு கட்சி தலைவர் பதவி, அந்த தமிழர் கட்சியிலே நடந்த தேர்தலின் பிற்பாடு ஒற்றுமை பேந்து பிரிவு, ஸ்ரீதரனுக்கு எதிராக வழக்கு தொடுத்தது மற்றும் பல விடயங்கள் 8 தரம் தடவைகள் பாராளுமன்றத்திலே அரசாங்கத்துக்கு ஆதரவாக ஸ்ரீதரன் பேசினார் என்று ஸ்ரீதரனை தமிழரசு கட்சியிலே இருந்து விலக்குவதாக குறிப்பிடப்பட்டது. இப்படி பல வகையிலே ஸ்ரீதரன் அவர்களுக்கு அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். நாங்கள் ஒட்டுமொத்தமாக அங்கே பார்க்க வேண்டிய விடயம், அழுத்தத்தை கொடுத்து அவருக்கு ஸ்ரீதரனை வெளியேற்றுவது அவருடைய உண்மையான நோக்கமல்ல. வெளியேற்றினால் ஸ்ரீதரனுடைய வடமாகாண தேர்தல் அந்த ஆசை அல்லது அவருடைய அந்த விருப்பம் நிராசையாக மாறிவிடும். அதற்கு ஸ்ரீதரன் அவர்கள் இருக்க வேண்டும். அவருக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்து மற்ற வழியால் CVK Sivagnanam அவர்கள், சயந்தன் இப்படியானவர்களோடு சேர்ந்து அவர்களுக்கு கூறி தூதுவிட்டு இணைவதற்கும் அவரை தன்னை வடமாகாண முதலமைச்சர் தேர்தலிலே ஆதரிப்பதற்கு சற்று அழுத்தம் கொடுப்பதுமாக இப்பொழுது நாடகம் போய்கொண்டிருக்கிறது. இருந்தாலும் கூட இதற்கு ஸ்ரீதரன் சம்மதிப்பாரா அல்லது சுமந்திரன் தொடர்ந்தும் இந்த பிடியில் நிற்பாரா அல்லது உடனடியாக வெளியேற்ற வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு நிற்கின்ற சுமந்திரன் வெளியேற்றுவாரா? வெளியேற்ற முடியுமா? அதற்கு சட்டம் அல்லது அவர்களுடைய அந்த கட்சியினுடைய யாப்பு அதற்கு இடம் கொடுக்குமா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இருந்தாலும் கூட சுமந்திரன் அவர்கள் முற்று முழுதாக தமிழ் தேசியத்திலிருந்து சுமந்திரனை தூக்கி எறிந்து விட்டார்கள் என்பது சுமந்திரன் நடந்து வந்து கொண்டிருக்கின்ற பாதையிலே தெரிகிறது. அதைவிட ஸ்ரீதரனுக்கு அழுத்தம் கொடுப்பதனால் மேலும் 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 அவரை தூக்கி எறிந்து கொண்டிருக்கிறார்கள் என்று நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே நாங்கள் முடிவுக்கு வருவதாக இருந்தால் சுமந்திரன் தேவையில்லாமல் நடிப்பதை விட தான் அந்த தமிழரசு கட்சியை விட்டு வேறொரு கட்சியோடு இணைந்து முதுகெலும்போடு அரசியல் செய்யலாம். நிச்சயமாக ஒரு பொதுவான இலங்கை ஒரு ஆட்சியிலே இப்ப சத்தியகலா அவர்கள் UNPயில் இருப்பது போன்று ஏதோ ஒரு கட்சியிலே இணைந்து அவர் போட்டியாளராக இருப்பாராக இருந்தால் தமிழ் தேசிய வாக்குகள் அறவே விழாது. இருந்தாலும் சுமந்திரனுக்கு என்ற ஒரு கூட்டம் இருக்கிறது. அவர்கள் சில வேளைகளில் ஆதரித்தால் நிச்சயமாக சாணக்கியன் அவர்கள் சுமந்திரனுக்கு மிக மிக நெருக்கமாக ஆதரவாக இருப்பவர்கள். இருந்தாலும் சாணக்கியனை ஆதரித்திருக்கிறார்கள் மட்டக்களப்பு மக்கள். சில வேளைகளில் கிழக்கு மாகாணத்தில் கூட சுமந்திரன் வெல்வதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. சுமந்திரன் உண்மையிலே ஒரு பாராளுமன்ற உறுப்பினராயோ முதலமைச்சராயோ ஒரு அமைச்சராக வர வேண்டுமாக இருந்தால் யாழ்ப்பாண பக்கம் வடக்கிலே அது அவருடைய அஸ்தமனம். அவர் அங்கே மேலும் மேலும் நிராகரிக்கப்படுவார். அவருடைய அரசியல் வாழ்க்கையிலிருந்து ஓரங்கட்டப்படுவார். தொடர்ந்து நிற்பாராக இருந்தால் நிச்சயமாக அந்த தமிழ் தேசிய வாக்குகளும் அவருக்கு இருக்காது. அவர் இப்பொழுது தமிழ் தேசியத்தின் பால் ஈர்ப்பு கொண்டவராக நடித்து கொண்டிருக்கின்ற சில விடயங்கள் அவர் அப்பட்டமாக நடிக்கிறார் என்பதை மக்களுக்கும் தெரியும். தொடர்ந்தும் அவருக்கு எதிராக நிற்கின்ற குழுக்கள், அதாவது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குழுவாக இருக்கட்டும், மான் கட்சி, சங்க கட்சி சற்று அவரோட ஒட்டி இருக்கிறார்கள், மற்றும் ஸ்ரீதரனுடைய ஆதரவாளர்கள் நிச்சயமாக வெறுப்பார்கள். மேலும் இவருக்கு ஒரு அஸ்தமனத்தை ஏற்படுத்துவார்கள். எனவே சுமந்திரன் அவர்கள் முற்றுமுழுதாக தமிழ் தேசியத்தின் வாக்குகளை இழந்துவிட்டார் என்பதுதான் நாங்கள் கூற வேண்டும். நன்றி, வணக்கம்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.